அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கமும் இன்றைய ராசி பலன்களும் வந்து பார்க்கலாங்க. அதாவது டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 8/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:18 வந்து ஸ்டார்ட் ஆயிருது. திதி இன்று காலை 7:53 வரைக்கும் சப்தமி திதி. அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:38 வரைக்கும் சதயம். அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் 6:15 பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை 5:47 வரைக்கும் ஹர்ஷணம். அதற்கு பிறகு வஜ்ரம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை 7:55 வரைக்கும் வனிசை. அதற்கு பிறகு மாலை 6:05 வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:38 வரைக்கும் பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலையில் 3:15 4:15 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மதியம் 1:30 2:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சூரியன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சுக்கிரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை புதன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சந்திரன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சனி ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை குரு ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை செவ்வாய் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சூரியன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சுக்கிரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சந்திரன் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சனி ஓரை. ராகு காலம் சாயந்தரம் 4:30 6 மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 சாயந்தரம் வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். யாத்திரை பண்ணுறவங்க மேற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க வெள்ளம் சாப்பிட்டுட்டு கடவுளை நினச்சி நீங்கள் போனீங்கன்னா உங்களோட பயணம் வந்து வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கு மதியம் வரை இருக்கிறதுனால நீங்கள் வந்து தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கடவுள் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டு வெளியில் போனீங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு வீண் பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரை வந்து வழிபாடு பண்ணுறது நம்மளோட கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள்லேருந்து வெளிவர முடியும். இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. நடன பயிற்சி மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கால்நடை பராமரிப்பு பணிகளை செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. முக்கிய பெரியவர்களை சந்திக்கிறதுக்கும் குருமார்களை சந்திக்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு ராசி பலன் வந்து பார்க்கலாங்க. அதாவது மேசராசியை வந்து இன்னைக்கு முக்கியமானவர்களை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையை வந்து நல்ல முயற்சியுடன் செய்து கொடுக்குற வேலையை வந்து கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் வந்து அவசரம் இல்லாமல் செய்து முடிக்கிறது நல்லது.
நீண்ட நாள் தடைப்பட்ட காரியம் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வாழ்க்கை துணையோட ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் இன்று தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசி, குடும்பத்தில் வந்து அனைவரோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியத்தில் இருக்க தடைகள் வந்து நீங்கும். தொழில், விவசாயம், அதாவது தொழில் அல்லது வேலை விஷயமாக பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பிரயாணத்தினால நீங்கள் போகிற காரியத்தில் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி, மிதுன ராசிக்கு மனதில் உள்ள முக்கியமான விஷயத்தை யாருடையும் வந்து சொல்ல வேண்டாம். ஆன்மீக விஷயத்தில் வந்து உங்கள் மனசு வந்து ஈடுபாடு ஏற்படும். அதனால சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரும். கடன் வாங்காமல் இருப்பது இன்னைக்கு நல்லது. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கடகராசி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தூர பயணம் மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆன்மீகத்தில் மனசு வந்து ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனதில் வந்து ரொம்ப நம்பிக்கையோட சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்ம ராசி, முக்கியமான வேலை செய்வதில் உங்கள் மனசு வந்து ஈடுபடும். எடுத்த காரியத்தை வந்து இன்னைக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுப்பீங்க. அதனால மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழிலில் வந்து லாபம் இருக்கும். உங்களோட சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து புது புது ஐடியா வரும், தொழிலை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறது. அதனால யாரிடமும் வந்து முக்கியமான காரியத்தை பற்றி வெளியில் பேசாமல் இருப்பது நல்லது. கன்னிராசி, நீங்கள் வந்து எதிர்பார்க்குற இடத்துல இருந்து நல்ல செய்தி, சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள். எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்தை எடுக்கும்போது அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். துலாம் ராசி, மனதில் உள்ள டென்ஷன் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன லாபம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியிலேயோ எங்கேயும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டையும் யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி, முயற்சி செய்து இன்னைக்கு வேலையில் வந்து ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனம் தேவை. உங்களோட உடைமைகள் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கவனத்தை வந்து வச்சுக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் கோபப்படாமல் பேசுவது நல்லது. தனுசு ராசி, சுப செலவுகள் வந்து சுபகாரிய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கு புது புது ஐடியாக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த ஐடியா மூலமாக தொழிலை மேம்படுத்தக்கூடிய எண்ணங்களும் வரும். பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமாக பேசுனீங்கன்னா இந்த நாள் வந்து நல்லாயிருக்கும். மகர ராசி, முக்கியமானவர் பெரியவங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனதில் வந்து ஆனாலும் ஏதாவது ஒரு டென்ஷன்னால உங்கள் மனசு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களோட செய்யக்கூடிய காரியங்களை வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால செலவு வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படுத்துறது, செலவு செய்கிறது நல்லது. கும்பராசி, மனதில் வந்து தெளிவில்லாமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்கிட்ட வந்து இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு உதவி கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படும். செலவு செய்யறதுல வந்து கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுறது நல்லது. மீனராசி, தன லாபம் ஏற்படும். மனதில் உள்ள டென்ஷன் குறையும். சுப செலவு ஏற்படும். குடும்பத்தோட வெளியில வந்து எங்கேயாவது நம்ம சுற்றுப்பயணம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்காக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தொழிலை பற்றியோ வேலையை பற்றியோ முடிவு எடுக்கும்போது எந்த ஒரு இதுலையும் வந்து அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். வெளியில் நீங்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது பயணத்தில் வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேசம் முதல் மீனம் வரை நம்ம வந்து ராசி பலன்களும் பார்த்துட்டோம். இன்றைக்கி அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.